Hello friends, back to Bhavani lifestyle. மாலை வணக்கம். வாங்க, மாலை வணக்கத்தில் நம்ம புதிய கால் உட்கார வச்சிடலாம். இந்த கேஸோட கால் வந்து ரப்பர் பார்த்திங்களா, ஒரு மாதிரி இத்து போச்சு. கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, இது ரப்பரில் வேண்டாம் ஸ்டீலில் வேணும்னு. அதனால் கஸ்டமருக்கு தேவை மாதிரி ஸ்டீலில் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஸ்க்ரூ மாதிரி இருக்குது, உங்களுக்கு நீங்களே கூட கழட்டி மாட்டலாம். இது இப்போ ஒன்று மாட்டியாச்சு. ஒன்று ரெண்டு வந்து அதை கட் பண்ணணுமா ஓப்பன் பண்ணணுமா, இது ரெண்டுமே இப்போ கட் பண்ணி தான் எடுத்தோம். அதனால் அது ஒன்றும் இப்படி தெரியல, பார்க்கலாம் போக போக பார்த்துக்கிட்டே இருங்க. கட் பண்ணுறோமா இல்லை திருக்கி எடுக்குமான்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க. இது வந்து நல்லா ஹைட்டாக இருக்குமா, கேஸ் இது வரைக்கும் வரும். நமக்கு கீழே வரைக்கும் கை போகும், க்ளீன் பண்ணலாம். சில கால் வந்து லெக்ஸ் வந்து குட்டியாக இருக்கும், நம்ம கை போகாது, கேஸை தான் தூக்கணும். என் வீட்டிலே இப்படி இருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாக கேஸை கையில் தூக்குனா தான் க்ளீன் பண்ண முடியுது. சின்னது இப்போ செட் பண்ணியாச்சு, ரெண்டு செட் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ரப்பரில் இருக்கா இல்லை இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கா சொல்லுங்கள். ஸ்டீல் வந்து சீக்கிரம் வம்பா வருது இல்லை, ரப்பர் வந்து தண்ணி பட்டு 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 ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுது. இது மாட்டினோன்னே கேஸுக்கே கொஞ்சம் அழகுக்கு எதுக்கு அழகுன்னு சொன்ன மாதிரி ஆயிட்டு. உங்கள் வீட்டில் கண்ணாடி கேஸ் இருக்கா ஸ்டீல் கேஸ் இருக்கா கண்டிப்பாக கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த கேஸுக்கு வேறு எதுவுமே பிரச்சனை இல்லை, வெறும் கால் மட்டும்தான் மாட்டணும். நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்க தான் எனக்கு வாய்ஸ் வந்து குரல் கணேர் கணேர் இருக்குது, அந்தளவு சளி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, பேச முடியல. தெளிவாக கேட்குதா உங்களுக்கு? இது எவ்வளோ முடியுது அந்த அளவுக்கு திருக்கு திருக்கு திருக்கிக்கணும். கலராது இருந்தாலும். இது வந்து மேல் பாயிண்ட். இங்கே இதை கொடுத்துட்டு இதை கீழே இருக்குங்களா, இந்த நட்டை தான் டைட் பண்ணணும். இதை கழட்டி பார்ப்போம், கழட்டினா ஓகே, இல்லைன்னா கட் பண்ணி தான் எடுக்கணும். நானும் ஒத்த கை வச்சு பிடிச்சிக்கிறேன். ஒரே அடி ஒரே போடு. புதுசை டக்குன்னு மாட்டிட்டா அந்த பழசை கழட்டுறதுக்குள்ள அப்பா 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 எத்தனை அப்பா சொன்னாலும் கழட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது அடிச்சு அடித்து பார்த்து ஓப்பன் ஆகல. இப்போ கட்டுற வச்சு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அன்பாக சொல்லி பார்த்து கேட்கல. இப்போ கட்டுற இடத்தோட சொல் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி துரு பிடிச்சி இருந்தனால தான் வந்து அது கழட முடியாமல் இருந்திருக்கு. தெரியுதுங்களா? இவ்வளோ துரு பிடிச்சி போயிருக்கு. இப்போ ஒரு வழியாக பழசை வெட்டி தள்ளியாச்சு, புதுசாக மாட்டியாச்சு. இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, love you. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். பாய்.